வணக்கம். இன்றைய மாவட்ட செய்திகள்.
பழனி தண்டாயுதபாணி கோவில் தைப்பூச திருவிழா வெகு விமரிசையாக துவங்கியது. பெரிய நாயகி அம்மன் கோவில் கொடிகட்டி மண்டபம் கொடிக்கம்பத்தில் கொடியேற்றம் நிகழ்ச்சி நடைபெற்றது. அதைத் தொடர்ந்து சிறப்பு பூஜைகள் மற்றும் மகா தீபாராதனைகள் நடைபெற்றன. விழாவின் முக்கிய நிகழ்வான திருக்கல்யாணம் ஜனவரி 24ஆம் தேதி மாலை நடக்கிறது. அன்று இரவு 4 ரத வீதிகளில் வெள்ளி தேரோட்டம் மற்றும் ஜனவரி 25ஆம் தேதி தைப்பூச தேரோட்டம் வெகு விமரிசையாக நடக்கிறது. விழாவையொட்டி இன்று முதல் தினமும் முத்துக்குமாரசாமி வள்ளி தெய்வானை சமேதராக தங்க மயில், வெள்ளி மயில், ஆட்டுக்கிடா, காமதேனு உள்ளிட்ட வாகனங்களில் திருவீதி உலா எழுந்தருள்வர். தஞ்சை மாவட்டம் கும்பகோணத்தில் தமாக நிர்வாகி இல்ல திருமண விழாவில் அக்கட்சியின் தலைவர் வாசன் பங்கேற்றார். அதைத் தொடர்ந்து அவர் செய்தியாளர்களை சந்தித்தார்.
பாரத பிரதமர் அவர்கள் ராமர் கோயில் திறப்பது தொடர்பாக தென் மாநிலங்களிலே அவைகள் சம்பந்தப்பட்ட கோயில்களுக்கு செல்வது என்பது அவர்களது தேச பக்தியையும் தெய்வ பக்தியையும் எடுத்து காட்டுகிறது. வரலாற்று சிறப்புமிக்க அந்த நிகழ்ச்சிக்கு, விழாவுக்கு எனக்கு பத்திரிகை வந்திருப்பதை மிகுந்த மரியாதையாக கருதுகிறேன். 22ஆம் தேதி அன்று ராமர் ஆசீர்வாதத்தோடு தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சியில 4 திருமணங்கள் நடைபெற இருக்கிறது. 2 கிரகப்பிரவேசங்கள், 3 வரவேற்பு நடைபெற இருக்கிறது. பாராளுமன்ற கூட்டத்தொடர் நடைபெறும் போது நான் கோயிலுக்கு செல்ல இருக்கிறேன். ஒரே நாடு ஒரே தேர்தல் தமாக ஆதரவு தருகிறது. இந்தியா உலகிலேயே 140 கோடி கொண்ட ஜனத்தொகை கொண்ட நாடு. நமக்கு வளர்ச்சி தேவை, சாதாரண மக்கள் உயர வேண்டும், அதற்கு பொருளாதாரம் தேவை. 5 வருடத்திற்கு ஒரு தேர்தல் என்றால் பல லட்சம் கோடி ரூபாயை நம்மால் மிச்சப்படுத்த முடியும். நாட்டு வளர்ச்சிக்கு அதை நம்மால் உபயோகிக்க முடியும். 2, அரசு ஆட்சிக்கு வந்தவுடன் அவர்கள் கொடுத்த வாக்குறுதிகளை நிறைவேற்ற வேண்டுமென்றால் தங்கு தடையின்றி தாமதமின்றி குறுக்கே எந்த தேர்தலும் இல்லாமல் அதை முறையே சரியே நிறைவேற்றக்கூடிய நிலை 5 ஆண்டுகளுக்கு ஒரு முறை ஆட்சி இருந்தால் நடைபெறும், மக்களுக்கு நன்மை பயக்கும். இல்லை என்றால் கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்றாத நிலை தமிழகத்தின் போல் ஏற்படும். 3, 5 வருட தேர்தல் ஒரு முறை என்றால் ஒவ்வொருவருக்கு இடையே இருக்கின்ற கசப்புணர்வு, கோபம், தாபம் எல்லாம் உயரக்கூடிய ஒரு நிலை. இது மூன்றும் மிக முக்கியமானது. இதன் அடிப்படையிலேயே நாங்கள் இதனை ஆதரிக்கிறோம்.
மயிலாடுதுறை மாவட்டம் மேலச்சாலையில் அன்னை அஜ்மத் பேவி தர்கா உள்ளது. இந்த ஆண்டு சந்தனக்கூடு கந்தூரி விழா கடந்த ஜனவரி 12ஆம் தேதி கொடியேற்றத்துடன் தொடங்கியது. விழாவின் முக்கிய நிகழ்ச்சியான 83வது ஆண்டு சந்தனக்கூடு வைபவம் வெகு விமரிசையாக நடைபெற்றது. சந்தனம் ஊர்வலமாக எடுத்து வரப்பட்டு அதைத் தொடர்ந்து தர்காவில் சந்தனம் பூசும் வைபவம் சிறப்பு துவா ஓதி நடந்தது. இதில் அனைத்து மதத்தினரும் கலந்து கொண்டனர்.
போடா போடா.
பூந்தமல்லி அருகே உள்ள செம்பரம்பாக்கம் ஊராட்சியில் ஆதி திராவிடர்களுக்கு தனி சுடுகாடு உள்ளது. சுடுகாடு செல்லும் பாதையை 150 ஆண்டுகளாக பயன்படுத்தி வருகின்றனர். திடீரென இந்த வழியாக சடலங்களை எடுத்து செல்லக்கூடாது என சிலர் தடை போட்டனர். பாதையை மறைத்து சுற்றுச்சுவர் அமைக்கும் பணியும் துவங்கியது. அதிர்ச்சியடைந்த மக்கள் அந்த பாதையை மீட்டுத் தரக் கோரி சுடுகாடு அருகே போராட்டத்தில் ஈடுபட்டனர். நசரத்பேட்டை போலீசார் மக்களிடம் பேச்சுவார்த்தை நடத்தினர். சுடுகாட்டு பாதையை மீட்டு தர வேண்டும் என்று மக்கள் வேண்டுகோள் விடுத்தனர்.
மேடம் போய் வாங்க. இவங்க சர்வேரு எங்களுக்கு வந்து
ரோடாவே மயான பாதையாவே இருக்கு, கணக்குலயே இருக்கு.
ஆமா, அதுல வந்து 20 அடிக்கு மேல அவங்களுக்கு நம்ம பேசி அவங்களுக்கு ஏற்பாடு பண்ணியிருக்கோம். ஏன்னா அவங்க அப்ரூவல் வர
இருக்கு கோர்ட்ல. அதனால அதனால அது மேல வரைக்கும் கொண்டு போவோம். அவங்க
2001லேருந்து நான் ஃபாலோ பண்றேன். தலைவராக ஃபர்ஸ்ட் 2001 வந்தாரு. இது வரைக்கும் எத்தனை வருஷம் இது வரைக்கும் நான் ஃபாலோ பண்றேன். இப்போ இருக்கிற இன்ஸ்பெக்டர்லாம் வந்துக்கிறாங்க, அதை பார்த்து பேசுவாங்க. இங்கதாங்க நம்ம காலனி பகுதி தான். இப்போ வந்து நாங்க பாக்குறோம்.
பப்ளிக் தான் எல்லாமே இருக்கு இல்லையா?
இப்போ
பொதுமக்கள் இப்ப தனி நபர் உங்க இடம் அங்க இடம்னா யாரும் வரமாட்டாங்க, சரியா?
நீங்க எதனா பேட்டி கொடுங்கன்னா கூட மெயின் ரோட்ல வந்து கொடுன்றாங்க நம்ம ஜனங்க.
இல்ல இப்ப பயம்
வேணாப்பா, அங்க கொடுத்தோம்னா ஒரு 10 பேர் எங்கன்னா போய் உட்காந்துருவீங்க.
இல்ல தலைவரா, ஜனங்களுக்கு பயம் அது இல்ல தலைவரா.
அது வந்து இன்னைக்கு பார்த்து இது இன்னைக்கு வரைக்கும் நான் கேட்டு அந்த நம்பர் உங்களுக்கு அனுப்புறேன்.
கேட்டு எஸ்எம்எஸ் அனுப்புங்க. கிரிமினல் ஓபி நம்பர் இல்லைன்னா சூட் இருந்தா ரிட்டு இருக்கும்.
ஓகே.
இல்லைன்னா விட்டு போடுவோம், இல்லைன்னா.
காஞ்சிபுரம் அடுத்த கிளார் கிராமத்தை சேர்ந்தவர் கோபி, வயது 22. சினிமா உதவி ஒளிப்பதிவாளராக வேலை பார்த்து வந்தார். சில நாட்களுக்கு முன்பு விபத்தில் சிக்கினார். படுகாயங்களுடன் சென்னை ராஜீவ்காந்தி மருத்துவமனையில் சேர்க்கப்பட்டார். எதிர்பாராத விதமாக மூளைச்சாவு அடைந்தார். இதையடுத்து அவரது உடல் உறுப்புகளை தானம் செய்ய பெற்றோர் முன் வந்தனர். உடல் உறுப்பு தானம் செய்த பிறகு அவரது உடல் கிளார் கிராமத்திற்கு கொண்டு செல்லப்பட்டது. அரசு மரியாதையுடன் இறுதி அஞ்சலி நடந்தது. கோபி உடலுக்கு MP Selvam, Kanchi MLA Ezhilarasan, மாவட்ட வருவாய் அலுவலர் வெங்கடேஷ் மற்றும் அதிகாரிகள் மலர் வளையம் வைத்து அஞ்சலி செலுத்தினர். சென்னை திருவொற்றியூர் பட்டினத்தார் கோவில் சர்வீஸ் ரோட்டில் துணை கமிஷனர் சக்திவேல் தலைமையிலான தனிப்படை போலீசார் ரோந்து சென்றனர். இளைஞர்கள் 2 பேர் சந்தேகம் படும்படி நின்றனர். அவர்களை போலீசார் மடக்கி பிடித்து விசாரித்தனர். அவர்களிடமிருந்த சிறிய பொட்டலத்தை போலீசார் கைப்பற்றினர். அதில் சர்வதேச போதை கும்பல் கையாளும் மெத்தம்பெட்டமைன் என்னும் விலை உயர்ந்த போதைப் பொருள் 3 கிராம் இருந்தது. அவர்களிடம் பட்டா கத்தியும் பறிமுதல் செய்யப்பட்டது. தங்கள் பாணியில் விசாரித்தனர். அதில் பிடிபட்டவர்கள் திருவொற்றியூரை சேர்ந்த மெக்கானிக் ராஜா வயது 19, பட்டினத்தார் குப்பத்தை சேர்ந்த தனுஷ் வயது 18 என்பது தெரிந்தது. காசிமேடை சேர்ந்த யாசின் வயது 21, சாத்தங்காடை சேர்ந்த சுகேல் அகமது வயது 20 ஆகியோர் மெத்தம்பெட்டமைனை மொத்தமாக விற்பதாகவும் அவர்களிடம் வாங்கி சிறிய அளவில் தாங்கள் சப்ளை செய்வதாகவும் ராஜா, தனுஷ் வாக்குமூலம் அளித்தனர். இதையடுத்து யாசின், சுகேலை தனித்தனியாக போலீசார் சுற்றி வளைத்தனர். விசாரணையில் சுகேல் வீட்டில் மெத்தம்பெட்டமைன் பதுக்கி வைத்திருப்பது தெரிந்தது. அங்கு அதிரடியாக சோதனை நடத்தினர். மொத்தம் 4 கிலோ 800 கிராம் மெத்தம்பெட்டமைன் இருந்தது. அதை போலீசார் கைப்பற்றினர். 4 பேரையும் கைது செய்த போலீசார் தீவிர விசாரணையில் ஈடுபட்டுள்ளனர். இதன் பின்னணியில் சர்வதேச போதை கும்பலுக்கு தொடர்பு இருக்கிறதா என்ற கோணத்தில் விசாரணை நடக்கிறது. போதை கும்பலிடம் பிடிபட்ட மெத்தம்பெட்டமைன் மதிப்பு 4 கோடி ரூபாயை தாண்டும் என்று போலீசார் கூறினர். பழனி தைப்பூச திருவிழாவையொட்டி சிவகங்கை மாவட்டம் காரைக்குடி, கண்டனூர், கோட்டையூர், தேவக்கோட்டை, பலவான்குடி, கொத்தமங்கலம், கல்லல் உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளைச் சேர்ந்த நகரத்தார்கள் காவடிகளுடன் பாத யாத்திரையாக இன்று குன்றக்குடியை வந்தடைந்தனர். 400 ஆண்டு பாரம்பரிய நகரத்தார்கள் காவடிகள் குன்றக்குடியில் சிறப்பு பூஜை செய்தனர். அதைத் தொடர்ந்து இடும்பன் வேல் முன்னதாக செல்ல 330 நகரத்தார்கள் காவடி ஏந்தி பாத யாத்திரையாக பழனிக்கு புறப்பட்டனர். பழனி தைப்பூச திருவிழாவில் நகரத்தார்கள் கலந்து கொண்டு காவடிகளை செலுத்திவிட்டு மீண்டும் பாத யாத்திரையாகவே குன்றக்குடி திரும்புவர். நகரத்தார் காவடிகளுக்கு வழிநெடுகிலும் பக்தர்கள் தடபுடல் வரவேற்பு அளித்து வணங்கி வழியனுப்பி வைத்த வண்ணம் உள்ளனர்.
சிவகங்கை மாவட்டம் கண்டுப்பட்டி புனித அந்தோணியர் ஆலய பொங்கல் விழாவை முன்னிட்டு மஞ்சுவிரட்டு போட்டி நடைபெற்றது. விழாவையொட்டி ஆலயம் முன்பு பொங்கலிட்டு மெழுகுவர்த்தி ஏந்தி கரும்பு தொட்டில் கட்டி நேர்த்திக்கடன் செலுத்தினர். போட்டியை கூட்டுறவு அமைச்சர் பெரிய கருப்பன் துவக்கி வைத்தார். வாடிவாசல் வழியே மஞ்சுவிரட்டு காளைகள் சீறி பாய்ந்தன. 57 காளைகள் மற்றும் 17 வீரர்கள் பங்கேற்றனர். மஞ்சுவிரட்டு போட்டி துவங்கும் முன்பே திறந்த வெளியில் அனுமதியின்றி 300க்கும் மேற்பட்ட காளைகள் கட்டுமாடுகளாக ஆங்காங்கே அவிழ்த்து விடப்பட்டன. கட்டுமாடுகள் முட்டியதில் 50க்கும் மேற்பட்டோர் காயமடைந்தனர். அவர்களில் 10 பேர் சிவகங்கை அரசு ஹாஸ்பிட்டலில் அனுமதிக்கப்பட்டனர். கோவினிப்பட்டியைச் சேர்ந்த பூமிநாதன் என்பவர் தனது மாட்டை கட்டுமாடாக அவிழ்த்துவிடும் போது எதிர்பாராத விதமாக மாடு கழுத்தில் குத்தியதில் படுகாயமடைந்தார். அவரை சிவகங்கை அரசு ஹாஸ்பிட்டலில் சேர்த்தனர். அங்கு அவர் இறந்தார். விசாரணை நடக்கிறது. அயோத்தி ராமர் கோயில் கும்பாபிஷேகம் ஜனவரி 22ஆம் தேதி நடைபெற உள்ளது. இதனையொட்டி அன்றைய தினம் புதுச்சேரிக்கு முதல்வர் ரங்கசாமி அரசு விடுமுறை அறிவித்துள்ளார். சென்னை பல்லாவரத்தில் கடும் போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டது. பல ஆண்டு பிரச்சினைக்கு தீர்வு காண பல்லாவரத்தில் மேம்பாலம் கட்டப்பட்டது. குரோம்பேட்டையில் இருந்து சென்னை நோக்கி செல்லும் வாகனங்கள் பல்லாவரம் மேம்பாலத்தில் ஏறி விமான நிலையம் அருகே இறங்கி சென்றன. அதே நேரம் கிண்டியிலிருந்து வரும் வாகனங்கள் வழக்கம் போல் GST சாலை வழியாகவே சென்றன. இதனால் பல்லாவரம் நெரிசல் தொடர்ந்தது. இந்நிலையில் பல்லாவரம் மேம்பாலத்தை இருவழி பாதையாக மாற்றி நெடுஞ்சாலைத்துறை மற்றும் போக்குவரத்து போலீசார் இன்று நடவடிக்கை எடுத்தனர். அதன் பிறகு போக்குவரத்து நெரிசல் குறைந்து வாகனங்கள் இயல்பாக செல்கின்றன. தஞ்சாவூர் மாவட்டம் திருவையாறில் தியாகராஜர் சுவாமிகளின் 177வது ஆராதனை விழா ஜனவரி 26ஆம் தேதி துவங்கி ஜனவரி 30ஆம் தேதி வரை நடக்கிறது. நிறைவு நாள் விழாவான ஜனவரி 30ஆம் தேதி காலை 9 மணிக்கு பஞ்சரத்ன கீர்த்தனை நடக்கிறது. இதில் 500க்கும் மேற்பட்ட கர்நாடக சங்கீத வித்வான்கள் கலந்து கொள்கின்றனர். விழாவையொட்டி ஜனவரி 30ஆம் தேதி தஞ்சாவூருக்கு உள்ளூர் விடுமுறை அளித்து கலெக்டர் தீபக் ஜேக்கப் உத்தரவிட்டார்.
புதிய மோட்டார் வாகன சட்ட திருத்த மசோதாவை மத்திய அரசு கொண்டு வந்துள்ளது. இதன்படி விபத்து ஏற்படுத்திவிட்டு தப்பி செல்லும் டிரைவர்களுக்கு 10 ஆண்டு சிறை தண்டனை அல்லது 7 லட்சம் ரூபாய் அபராதம் விதிக்கப்படும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. இந்த சட்டத்தை கண்டித்தும் கையெழுத்து இல்லாத ஆன்லைன் வழக்கை எதிர்த்தும் கடந்த சில நாட்களாக தமிழ்நாடு உட்பட தென்மாநில அளவில் காலவரையற்ற ஸ்ட்ரைக்கில் லாரி டிரைவர்கள் ஈடுபட்டுள்ளனர். இதற்கு ஆதரவாக ஊட்டி சுற்று வட்டாரத்தில் நாளை சனிக்கிழமை காலை 6 மணி முதல் மறுநாள் ஞாயிறு காலை 6 மணி வரை 24 மணி நேரம் லாரி உரிமையாளர்கள் மற்றும் டிரைவர்கள் ஸ்ட்ரைக்கில் ஈடுபட உள்ளனர். இதற்கு கேரட் கழுவுவோர் சங்கம், இங்கிலீஷ் காய்கறி வியாபாரிகள் சங்கம் உட்பட பல்வேறு சங்கங்கள் ஆதரவு தெரிவித்துள்ளன. ஸ்ட்ரைக்கில் 350 லாரிகள் ஓடாது. இதன் காரணமாக 1000 டன் காய்கறிகள் தேக்கமடையும் அபாயம் ஏற்பட்டுள்ளது.
இன்று காலை 11 மணி அளவில் உதகை தாலுகா லாரி உரிமையாளர் சங்கத்தின் கூட்டம் நடைபெற்றது. செயற்குழு கூட்டத்தில் தாலுகா லாரி ஓட்டுநர், கனரக லாரி ஓட்டுநர்களின் வேண்டுகோளுக்கு இணங்க நாளை காலை 6 மணி முதல், அதாவது சனிக்கிழமை காலை 6 மணி முதல் ஞாயிற்றுக்கிழமை காலை 6 மணி வரை 24 மணி நேரமும் வாகனங்களை இயக்குவதில்லை என்று அவர்களுக்கு ஆதரவு தெரிவிப்பதென்றும் ஏகமனதாக முடிவு செய்யப்பட்டுள்ளது. இதற்கு இங்கிலீஷ் காய்கறி வியாபாரிகள் சங்கத்தின் சார்பாகவும் முழு ஆதரவு தருவதாக கூறியுள்ளார்கள். அதே மாதிரி கேரட் கழுவும் வாஷிங் மிஷின் இருக்கு இல்லைங்களா, அவங்களும் 24 மணி நேரம் மிஷின்லாம் இயக்கிறதில்லை, நாங்களும் நிறுத்தி ஆதரவு தருவோம்னு சொல்லியிருக்காங்க. அதனால நாங்கள் நாளை காலை 6 மணி முதல் நாளை மறுநாள் காலை 6 மணி வரை எந்த வாகனத்தையும் இயக்கவில்லை என்று ஏகமனதாக முடிவு செய்யப்பட்டுள்ளது.